வணக்கம். ஒரு கிளாஸ் ரூம்ல சில பிரசன்டேஷன்ஸ் நம்மள அப்படியே கட்டி போடும். ஆனா சிலதோ கொட்டாவி தான் வர வைக்கும். இதுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசம் என்ன? பிரசன்டேஷன் சாஃப்ட்வேரை டீச்சர்ஸும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி எப்படி ஒரு பவர்ஃபுல்லான டூலா மாத்துறதுன்னு தான் இந்த வழிகாட்டில நாம பார்க்க போறோம். வாங்க, அதோட சீக்ரெட்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
நீங்க ஒரு டீச்சரா இருக்கலாம், ஒரு கஷ்டமான பாடத்தை எப்படி ஈஸியா சொல்லிக் கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். இல்ல ஒரு ஸ்டூடெண்டா உங்க ப்ராஜெக்டை சூப்பரா பிரசன்ட் பண்ணணும்னு ஆசைப்படலாம். ஆனா நீங்க எவ்வளவுதான் மெனக்கட்டினாலும் உங்க பிரசன்டேஷன்ஸ் உண்மையிலே எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்குதா? பல சமயம் நாம சொல்ற முக்கியமான விஷயங்கள் கூட கவனிக்கப்படாம போயிடுது. இப்போ இந்த கேள்விக்கு ஒரு பிராக்டிக்கலான சொல்யூஷன் தான் நாம பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த பிரசன்டேஷன் சாஃப்ட்வேர்னா என்னன்னு பாத்திரலாம். இத வெறும் ஸ்லைட்ஸ் உருவாக்குற ஒரு டூல்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உண்மையிலே டீச்சிங்க்கும் லேர்னிங்க்கும் இது ஒரு செம்ம பவர்ஃபுல்லான சாதனம். பிரசன்டேஷனோட உண்மையான பவரே இதுதான். அதை நாம சரியா பயன்படுத்தும் போது அது வெறும் டெக்ஸ்டையும் படங்களையும் தாண்டி ரொம்ப கஷ்டமான ஐடியாஸ்க்கு கூட உயிர் கொடுக்கும். உங்க யோசனைகள் எல்லாம் வெறும் பாயிண்ட்ஸா இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ் மனசுல நிக்கிற மாதிரி ஒரு கதையா மாறும்.
ஒரு சூப்பரான பிரசன்டேஷன் ரெடி பண்றதுங்கிறது ஒரு வீடு கட்டுற மாதிரி தாங்க. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபவுண்டேஷனை எப்படி சரியா போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
இந்த மூணு ஸ்டெப்ஸ் தான் அந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன். ஃபர்ஸ்ட், ஒரு புது ஃபைலை கிரியேட் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்க டாபிக்கு ஏத்த மாதிரி ஒரு தெளிவான நீட்டான டிசைனை செலக்ட் பண்ணுங்க. மூணாவதா, இது ஒரு ப்ரோ டிப், ஸ்லைட் மாஸ்டர் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க. இது உங்களுக்கு அப்புறமா நிறைய டைமை சேவ் பண்ணும். இந்த மூணையும் ஸ்டார்டிங்லேயே பக்காவா செஞ்சிட்டீங்கன்னா பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான்.
அப்போ இந்த ஸ்லைடு மாஸ்டர்னா என்ன? இத உங்க பிரசன்டேஷனோட மாஸ்டர் கண்ட்ரோல்னு நினைச்சுக்கோங்க. உங்க ஸ்கூல் லோகோவை எல்லா ஸ்லைட்லயும் வைக்கணுமா, இல்ல எல்லா டைட்டிலோட ஃபாண்ட்டையும் மாத்தணுமா? ஜஸ்ட் ஒரு தடவை ஸ்லைட் மாஸ்டர்ல மாத்துனா போதும். அதுவே உங்க ஐம்பது ஸ்லைட்லயும் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். ஒவ்வொரு ஸ்லைடுக்கும் தனித்தனியா மாத்திட்டு இருக்க வேண்டிய வேலையே இல்ல.
ஓகே, இப்போ நம்ம ஃபவுண்டேஷன் ரெடி. அடுத்து இதுல எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுதான் உங்க பிரசன்டேஷனோட ஹார்ட். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் வெறும் எழுத்துக்களா நிரம்பி வழியிற ஒரு ஸ்லைடு, இன்னொரு பக்கம் அதே விஷயம் ஆனா படங்கள், சார்ட்ஸ் இதோட இருக்கு. எதை பார்க்க உங்களுக்கு தோணும்? கண்டிப்பா மல்டிமீடியா இருக்கிற ஸ்லைடு தான். இமேஜஸ், வீடியோஸ், ஆடியோ இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது கஷ்டமான விஷயங்கள் கூட ரொம்ப சிம்பிளா மனசுல பதிகிற மாதிரி மாறிடும்.
இந்த ஒரு பழமொழி இதுக்கு ரொம்ப சரியா பொருந்தும். ஒரு படம் ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். அதுவும் குறிப்பா ஒரு வகுப்பறையில. ஸ்டூடெண்ட்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங் அதிகப்படுத்தவும் பாடத்தை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தவும் விஷுவல்ஸ் எவ்வளவு முக்கியம்னு இது சூப்பரா சொல்லுது இல்லையா?
சரி, இப்போ உங்க பிரசன்டேஷனுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கலாமா? மோஷன், வாய்ஸ் இதெல்லாம் சேர்க்கும்போது உங்க பிரசன்டேஷன் இன்னமும் அட்ராக்டிவா மாறும். ஆனா ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. இதெல்லாம் சும்மா டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணாம ஒரு பாயிண்ட்டை அழுத்தமா சொல்லணும்னு ஒரு காரணத்தோட மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸ்லைட் டிரான்சிஷன்னா ஒண்ணுமில்ல, ஒரு ஸ்லைட்ல இருந்து அடுத்த ஸ்லைடுக்கு போகும்போது வர்ற ஒரு விஷுவல் எஃபெக்ட் தான். இது ரொம்ப சிம்பிளா, கவனத்தை சிதறடிக்காத மாதிரி இருக்கணும். ஃபேட் இல்ல புஷ் மாதிரி சாஃப்டான டிரான்சிஷன்ஸ் யூஸ் பண்றது தான் எப்பவும் பெஸ்ட். அதே மாதிரி ஆப்ஜெக்ட் அனிமேஷன்ங்கிறது ஒரே ஸ்லைடுக்குள்ள இருக்கிற டெக்ஸ்ட் இல்லனா இமேஜ் அசைறது. பாயிண்ட்ஸை ஒன்னு ஒன்னா சொல்லவோ இல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணவோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வச்சு ஆடியன்ஸோட கவனத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். உங்க பிரசன்டேஷன்ல உங்க வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி பாருங்களேன், அது ஒரு செல்ஃப் லேர்னிங் டூலாவே மாறிடும். ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஸ்பீடுக்கு பாடத்தை திரும்பவும் கேட்கலாம். அன்னைக்கு கிளாஸுக்கு வராதவங்க கூட எதையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. கிளாஸ் ரூமுக்கு வெளியேயும் லேர்னிங்கை கொண்டு போக இது ஒரு சூப்பரான வழி. நம்ம இப்போ ஃபைனல் செக்ஷனுக்கு வந்துட்டோம். நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த சூப்பரான பிரசன்டேஷனை எப்படி மத்தவங்களுக்கு சரியா ஷேர் பண்றது, அதுக்கு என்னென்ன முக்கியமான ரூல்ஸை மனசுல வச்சுக்கணும், அதை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
உங்க பிரசன்டேஷனை ஷேர் பண்ண ரெண்டு முக்கியமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு பிடிஎஃப், இன்னொன்னு எம்பி ஃபோர். உங்க ஸ்டூடெண்ட்ஸ் நோட்ஸை பிரிண்ட் எடுக்கணுமா? அப்போ பிடிஎஃப் தான் பெஸ்ட் சாய்ஸ். இல்ல உங்க அனிமேஷன், வாய்ஸ் எல்லாத்தோட சேர்த்து ஒரு வீடியோவா அனுப்பணுமா? அப்போ எம்பி ஃபோர்க்கு போங்க. உங்க தேவை என்னவோ அதுக்கேத்த ஃபார்மேட்டை செலக்ட் பண்றது ரொம்ப முக்கியம்.
சரி, கடைசியா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன? இந்த அஞ்சு விஷயத்த ஒரு ஃபைனல் செக்லிஸ்டா வச்சுக்கோங்க. ஒன்னு, நீங்க சொல்றது தெளிவா இருக்கணும். ரெண்டு, லெஸ் is more, அதாவது சிம்பிளா வைங்க. மூணு, டிசைன் கன்சிஸ்டன்டா இருக்கணும். நாலு, எழுத்துக்கள் ஈஸியா படிக்கிற மாதிரி இருக்கணும். கடைசியா அஞ்சு, டைமிங்கை நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க.
இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு நாம பார்த்த டெக்னிக்ஸ்ல எதை உங்க அடுத்த பிரசன்டேஷன்ல உடனே யூஸ் பண்ண போறீங்க? அது ஸ்லைட் மாஸ்டரா இருக்கலாம், இல்ல ஒரு குட்டி அனிமேஷனா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இன்னைக்கே ட்ரை பண்ணி பாருங்க. உங்க டீச்சிங்கும் சரி, லேர்னிங்கும் சரி, கண்டிப்பா ஒரு புது எக்ஸைட்டிங்கான லெவலுக்கு போகும். நன்றி.